மூத்த சகோதரர் திரு கோ.க. நடேசன் அவர்கள் தமது 92வது வயதில் காலமாகியிருக்கிறார். அவர் புதுச்சேரியில் ஆசிரியராக பணியாற்றியவர், அரசியல் ஆர்வமுள்ளவர். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் சிந்தனைகளில் ஈடுபாடு உள்ளவர். அவருடைய மறைவு மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. அவரை இழந்து வாடுகிற தோழர் ரவிக்குமார் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த ஈழத் தமிழர்கள் முறைப்படி இந்திய அரசின் அனுமதியோடு தாயகம் திரும்பி வருகிறார்கள். ஏறத்தாழ 10,000 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தமிழீழத்திற்கு, அதாவது தமது தாயகத்திற்கு திரும்பிய சூழலில் அங்குள்ள ஆட்சியாளர்கள் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்திய அரசை நம்பி அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக தமது தாயகத்துக்கு திரும்பியவர்களை இலங்கை அரசு கைது செய்வது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கும் உள்ளது. இந்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்படுகிற அல்லது இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பப்படுகிற தமிழ் அகதிகளை பாதுகாப்பாக அவர்களது இல்லத்திற்கு போய் சேருவதற்கு உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு இன்று மதுரையிலே கூடியிருக்கிறது. ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழுவாக அரசியல் அரங்கில் பார்க்கப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் அனைத்து தரப்பினரின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வருகிற 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவோடு அவருடைய தலைமையில் இயங்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
பாமகவில் தந்தை மற்றும் மகனுக்கு இடையே வந்து கடுமையான அந்த பதவி மோதல் இருக்கு. இதெல்லாம் இது எப்படி பாக்குறீங்க ஒரு கட்சி தலைவர்?
அது அவருடைய உட்கட்சி விவகாரம், அது பற்றி கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ஒரு ஒரு அன்னைக்கு பிரஸ் மீட் பேசும்போது வந்து Thirumavalavan வந்து தோற்று போகலாம், ஆனால் தந்தையிடம் வந்து தோற்பது வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். அது வந்து மகன் வந்து அவர் வந்து சரி அதை வந்து ஏற்றுக்கொள்ளாம வந்து எதிர்க்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
விடுதலை சிறுத்தைகளோடு அவர்களுக்கு எந்த விதமான போட்டியும் இல்லை. அதனால் வெற்றி தோல்விக்கு என்ற பேச்சுக்கு இடமும் இல்லை. எங்கள் களம் வேறு, எங்கள் பயணம் வேறு. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை எங்களின் போட்டி கட்சியாக ஒருபோதும் நினைத்ததில்லை.
திமுக கூட்டணி பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வரவேற்குமா?
இது ஒரு யூகமான கேள்வி, திரும்ப திரும்ப கேட்கப்படுகிற கேள்வி.
இதே கேள்விதான் ஏற்கனவே.
அதற்கு அந்த கேள்விக்கு இப்போதைக்கு எந்த அவசியமும் இல்லை.
திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து சரியான முறையில் அங்கீகாரம் கொடுக்கப்படுவது என்றும், அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் வந்து சரியான முறையில் வந்து வழி நடத்தவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவருக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி தந்திருக்கிறார். இது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் நம்பகத்தன்மைக்கான ஒரு அடையாளம். ஆனால் அதிமுக அவ்வாறு வாக்குறுதி கொடுத்ததாக தேமுதிகவினர் கூறுகிறார்கள். அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை, அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய இடத்தை ஒதுக்கவில்லை என்பது அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், சீர்தூக்கி பார்ப்பார்கள்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே வந்து வைகோக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கப்பட்டது. தற்போது வந்து கொடுக்கலன்றது அவங்க கட்சியிடையே ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க, வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க.
அது திமுக தரப்பில் தான் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும்.
2026 தேர்தல் விசிகா எத்தனை இடங்கள் வந்து போட்டியிடும்? உங்களுடைய தேர்தலுடைய வியூகங்கள் எப்படி இருக்கும்?
திமுக அணியில எத்தனை இலக்கை கேட்டு பெறும்?
அது தேர்தல் நேரத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது முடிவு செய்யப்படும்.
ஒற்றை இலக்கா இரட்டை இலக்கா சார்?
அதெல்லாம் அந்த நேரத்தில் தான் முடிவு செய்யப்படும்.